வணக்கம். தவெக ஆரம்பித்து ஓராண்டு நிறைவாக போகிறது. நாளை அன்னைக்கு கட்சியும் பார்த்தீங்கன்னா செம சூடு பிடிக்க ஆரம்பிச்சது. இதைத்தான் எதிர்பார்த்தேன் பாலகுமாரா அப்படின்ற மாதிரி விஜய் கிட்ட இருந்து இதை தான் எதிர்பார்த்தோம் அப்படின்னு அவர்கள் கட்சி சார்ந்தவர்களே, வெளியே உள்ள அரசியல் விமர்சகர்கள், மூத்த தலைவர்கள், விஜய் மீது ஒரு நம்பிக்கை உள்ளவர்கள், மறுபடியும் மறுபடியும் ரெண்டு திராவிட கட்சி தான் ஆண்டுகிட்டு இருக்கணுமா, மாற்று கட்சியாக விஜய் வரக்கூடாதா அப்படின்ற எண்ணக்கூடிய நல்லெண்ணம் கொண்டவர்கள்லாம் சொன்னது என்னன்னா, ஏங்க இன்னும் இந்த கட்சிக்குள்ளே வந்து மாற்று கட்சியிலிருந்து இருந்த தலைவர்கள், மாவட்ட செயலாளர்கள், முக்கிய பொறுப்பில் இருந்தவங்களாம் யாருமே வரலையே, இல்லை நீங்கள் வந்தவங்களை சேர்க்கலையா, அவங்கள கண்டுக்கலையா, விஜய்க்கு இதெல்லாம் தெரியுதா தெரியலையா, ஏன் இப்படி ஒரு மாதிரி டல்லாவே இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி. இது இன்னைக்கு ஆரம்பிச்சு சூடு பிடிச்சிச்சு. கடந்த ஒரு 5 நாட்களாகவே விசிகாவிலிருந்து வெளியேறிய ஆதவ் அர்ஜுன் அவர் வந்து இங்கே தவெகவில் இணைய போகிறார். எந்த மாதிரியான அவருக்கு பொறுப்பு கொடுக்க போகிறது? விஜயும் அவரும் வந்து நேற்றோ அல்லது முன்தினமோ ஒரு 3 நாளுக்கு முன்னாடி நினைக்கிறேன் வந்து கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரம் பேசியிருக்காங்க. பேசி முடிவாயிடுச்சு. ஆதவ் அர்ஜுனுக்கு எந்த மாதிரியான ஒரு பொறுப்பு கொடுக்கப்படும்? ஆதவ் அர்ஜுன் ஒரு சிறப்பான ஒரு செயல் வீரர் என்பது தெரியும், எல்லாருக்கும் தெரியும். ஓகே, இன்னைக்கு இதை அறிவிச்சிட்டாங்க வந்து தேர்தல் பிரிவு பொதுச் செயலாளராக ஆதவ் அர்ஜுன். இன்னும் முக்கியமான ஒரு விஷயம், இந்த மாற்றுக் கட்சியிலேருந்து யாரும் வரலையான்னு கேட்டிருந்தாங்க இல்லைங்களா, அதில் முக்கியமாக அதிமுகவினுடைய ஐடி விங்கில் இருந்த நிர்மல் குமார் அவருக்கு வந்து துணை பொதுச் செயலாளர் பதவி கொடுத்தாச்சு. ஓகே, அப்புறமா தமிழ் பேச்சு எங்கள் மூச்சு, அதில் பிரபலமான பேச்சாளரும் யூடியூபரும் நல்ல ஒரு இலக்கியவாதியும் திரைப்பட இயக்குனருமான ராஜ்மோகன் அவருக்கு கொள்கை பரப்பு செயலாளர் பதவி, மிக முக்கியமான பதவிங்க வந்து நல்லா பேசக்கூடியவர் தான் வந்து இப்போ தான் ரைட் களத்துக்குள்ளே இறங்கியாச்சு. இப்படியே ஒவ்வொருத்தராக வந்து சேர்க்கணும், கட்சியை வந்து கரெக்டாக கொண்டு போகணும் ஒரு விதம் இருக்குது. இதெல்லாம் மீறி தொடர்ச்சியாக இந்த 19 19 பேரை மாவட்ட செயலாளர்களுக்கு வந்து அந்த பதவி கொடுத்துக்கிட்டு வராரு. அந்த மாவட்ட செயலாளர்களிடம் பேசி நேர்காணல் நடத்தி சில நல்ல விஷயங்கள், நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க, ஏது பண்ண போறீங்க, களத்தில் என்ன செய்ய இருக்கிறீங்க, எவ்வளோ காலம் இருந்தீங்க, இது வரைக்கும் என்ன பண்ணீங்க, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நேரடியாக விஜய் கேட்டு அவர்களுக்கான அந்த பொறுப்பு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. 2ஆம் தேதி பிப்ரவரி 2ஆம் நாள், நாளைக்கு மறுநாள் வந்து அவர்கள் ஒட்டுமொத்தமாக ஒரு மேடையில் நின்று அறிமுகப்படுத்தக்கூட விழா கூட அது நடக்கும்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் முக்கியமாக விஜய் வந்து பேசுனதாக நமக்கு நெருங்கிய வட்டாரத்திலிருந்து ஒரு தகவல் சொன்னது என்னென்னா, அந்த மாவட்ட செயலாளர்கள்லாம் நேர்காணல் முடிச்சுட்டு அவர் சொன்னது என்னென்னா, இந்த பதவி வாங்குறதுக்கு பணம் படைத்தவர்கள் அவ்வளோ பேர் போட்டி போட்டிருக்காங்க, இது வந்து சாதாரண பதவி கிடையாது. உங்களுக்கு ஏதாவது சாதாரண பதவின்னு நினச்சா இப்பயே நீங்கள் தயவுசெய்து கொடுத்துட்டு போயிடுங்கன்னுக்கிறார். ஏன்னா இந்த மாவட்ட செயலாளர் பதவி வாங்கிறதுக்காக அவ்வளோ பேர் வந்து பணம் படைத்தவர்கள் முட்டி மோதினாங்க. அந்த விமர்சனம் வந்தது வந்து இந்த பதவிக்கு வந்து பணம் பேரம் பேசப்படுகிறதுன்னு. அதை வேற விதமாக ஒரு சமயம் வந்து யார் அப்ரோச் பண்ணாங்கன்னு தெரியல, வந்து நாங்கள் நடக்கும் அது வந்து நாங்கள் இவ்வளோ தொகை கொடுக்குறோம், எங்களுக்கு இந்த முக்கிய பொறுப்பு கொடுக்குறோம். ஏன்னா நாம் ஆரம்பத்தில் சொன்னது தானே, ஒரு மினிஸ்டருக்கு இணையான ஒரு பதவி வந்து மாவட்ட செயலாளர். அதனால் இந்த பதவியை வந்து நான் ரொம்ப பார்த்து பார்த்து இத்தனை ஆண்டு காலம் ஒரு ரசிகர் மன்றத்துக்கும் ஒரு நற்பணி இயக்கத்திற்கும் ஒரு தாவேக்காவிற்கும் உழைத்த உங்களுக்கு நான் சரியான விதத்தில் நான் வந்து இதை கொடுத்துருக்கிறேன். இதை வச்சுக்கிட்டு நீங்கள் கட்சிக்கும் மக்களுக்கும் வரப்போகிற 2026 தேர்தலுக்கும் மிக சிறப்பாக பணியாற்ற வேண்டும். உங்கள் மேலே எந்த ரிமார்க்கும் வரக்கூடாது, குறிப்பாக உங்கள் பகுதியில் எந்தவித உட்கட்சி பூசலும் வரக்கூடாது அப்படின்னு இது ஒரு பக்கம். இதுக்கு முன்னாடி இதுக்கப்புறம் இடையில ஒரு இயக்குனர் ஒருத்தர் பார்த்தேன், விஜயை வச்சு படம் பண்ணவர். அவர் ஒரு சம்பவம் ஒரு நிகழ்வு ஒன்று சொன்னார், எனக்கு பெரிய ஆச்சரியமாக இருந்தது. என்னன்னா, இந்த விக்கிரவாண்டி மாநாடு நடந்தது இல்லைங்களா, அந்த மாநாட்டுக்கு சினிமாக்காரர்கள் பெருசாக யாரும் விஜய்க்கு ஆதரவு தெரிவிக்கல. அப்புறமா இவர் தாடி பாலாஜி, சவுந்தர், ஸ்ரீமன் இவங்களாம் தான் அவங்க நண்பர்களும், அப்புறமா வந்து அவங்க படத்தில் நடித்தவங்க, இப்படி தான் இவங்க வந்திருந்தாங்க. பெரிய அளவில் யாரும் வரல, யாரும் வந்து ஆளுங்கட்சியை பகைச்சிக்கூடாது அப்படின்றத கமுக்கமாக இருந்துட்டாங்களான்னு தெரியல. இல்லை விஜய் யாருக்கும் அழைப்பு விடுக்கலையா, இல்லை வந்தவங்களை யாரும் விஜய் கண்டுக்கலையா அப்படின்ற மாதிரி இருந்தது. அப்போ விஜய் வச்சு இயக்குனர், ஒரு முக்கியமான இயக்குனர், பேர் சொல்ல விரும்பல, பேர் சொல்ல வேணாங்கன்ட்டார் வருது. நாங்கள் ஒரு 35 டைரக்டர்ஸ் சேர்ந்து விஜய்க்கு வந்து ஒரு லெட்டர் ஒன்று கொடுத்தோம். என்னன்னா, அந்த மாநாட்டில் நாங்கள் வந்து உங்களுக்கு நின்று ஒரு சப்போர்ட் கொடுக்குறோம் சார் அப்படின்னு. ஆனால் பட் எந்தவித ரிப்ளையும் இல்லை, அது விரும்பலைன்னு அப்புறமா தெரிஞ்சு போச்சு அப்படின்னு நான் சொன்னேன். அப்படி வந்து நீங்கள் நின்று இருந்தீங்கன்னா அது விக்கிரவாண்டி தவெக மாநாடாக இருந்திருக்காதுங்க, விஜய் பட ஆடியோ லான்ச்சாக மாறி இருக்குன்னு. அப்படிலாம் இல்லை சார்லாம் சொல்லியிருந்தார். அது நல்லாவும் இருந்திருக்கு. விஜய் அந்த கோணத்துலையும் பார்த்துருக்கலாம். இப்படி வந்து ஒரு பெரிய வரவேற்பு ஒரு பக்கம் இருக்கும்போது, இப்போ குறிப்பாக ஆதவ் அர்ஜுன் கண்டிப்பாக தவெகவில் தான் இணைவார் அப்படின்ற ஒரு பேச்சு ரொம்ப காலமாக இருந்தது. அது உறுதியாயிடுச்சு வந்து. அதற்கு காரணம் என்னன்னா, ஆதவ் அர்ஜுனா ஏற்கனவே திமுகவில் இருந்தவர் தான். திமுகவிலும் இந்த தேர்தல் வியூக அமைப்பாளர் பிரசாந்த் கிஷோருடைய டீமில் ஒர்க் பண்ணவர். அங்கேயும் எல்லாம் திமுகவில் நிறைய முக்கிய நிர்வாகிகள்லாம் அவர் பழக்கம். அதன் பிறகு அப்படியே வந்து அவர் விசிகா விடுதலை சிறுத்தைகள் வராரு. விடுதலை சிறுத்தைக்கு வந்து ஒரு மாநாடு ஒன்று நடத்தி காமிக்கிறாரு. அந்த மாநாட்டில் திருமாவளவன் அவர்கள் மகிழ்ச்சியாயிடுறாரு. இவருக்கு வந்து துணை பொதுச் செயலாளர் பதவி கொடுக்குறாரு. கட்சிக்குள்ள சின்ன சலசலப்பு இருந்தாலும் தலைவர் சொல்லிட்டார் ஓகே, அதனால் ஒன்றும் இல்லை, ஏன்னா வந்த சீக்கிரத்திலே இவ்வளோ பெரிய பொறுப்பு கொடுக்குறாருன்னு. அதுக்கேற்ற மாதிரி திருமாவளவன் அவர்களுக்கும் ஆதவ் அர்ஜுனுக்கும் நல்ல ஒரு கெமிஸ்ட்ரி, ஒரு ஒரு நல்ல ஒரு புரிதல் இதெல்லாம் இருந்தது. இதெல்லாம் இருந்தப்போ ஒரு கட்டத்தில் ஆதவ் அர்ஜுனுடைய ஸ்பீச் இருக்கு இல்லைங்களா, அது பல பேர் வந்து ஓகே இவர் இப்படி போல்டாக பேசுகிறாரு, வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம்தான், ஏன் தலைவர் வந்து இவ்வளோ இதுவாக இருக்கார் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்களாக இருந்தது. அது காரணம் என்னன்னா, ஆட்சி அதிகாரத்தில் பங்குன்னு நாங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கிறோம் தொடர்ந்து. ஏன்னா ஆட்சி அதிகாரத்தில் பங்குன்ற விஷயத்தை முதலில் கொண்டு வந்தவர்கள் வந்து விசிகா தான். ஒரு 4-5 படம் நடிச்சிட்டு வந்த உங்களுடைய மகனுக்கு வந்து நீங்கள் வந்து துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கறதுல எந்த விதத்தில் நியாயம்? அந்த துணை முதலமைச்சர் பதவியை வந்து எங்களுடைய தலைவர் திருமாவளவன் அவர்களுக்கு கொடுக்க வேண்டியது தானே நீங்கள் அப்படின்னு ஆரம்பித்தார். இது என்ன மன்னராட்சியா அப்படின்னு கேட்க ஆரம்பித்தார். அதன் பிறகு எல்லாரும் மனசுக்குள்ளே இருந்தாலும் வந்து அதன் பிறகு நிறைய பேர் வந்து இதையே வச்சு மன்னராட்சியா மன்னராட்சியான்னு பேச ஆரம்பித்த பிறகு கூட்டணிக்குள், ஏன்னா திமுகவுக்கும் விசிகாவுக்குமான ஒரு பலமான கூட்டணிக்குள் ஒரு விரிசல் ஏற்பட்டு விடும்ன்றதுக்காக அவசர அவசரமாக முதல்வர் போய் திருமாவளவன் அவர்கள் சந்தித்து பேசுனதெல்லாம் நமக்கு தெரியும். இதெல்லாம் தாண்டி விகடன் குழுமம் நடத்திய அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழா, எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படின்ற நூல் வெளியீட்டு விழா, விஜயும் அதில் கலந்துக்க போகிறாரு, திருமாவளவனும் அவர்கள் கலந்துக்க போகிறார். குறிப்பாக ஆதவ் அர்ஜுனா தான் அந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டை பண்ணியிருந்தார். அப்படின்னும் பொழுது இதில் எந்த மாதிரியான ஒரு ஸ்பீச்சாக இருக்கும், குறிப்பாக விசிகா தவெக ஒரு கூட்டணியாக அமையுமா, என்ன பேச போகிறாங்க, முக்கியமாக விஜய் என்ன பேச போகிறார் அப்படின்ற பொழுது கடைசியில் ஒரு திருமாவளவன் அவர்கள் வரவில்லை. வரலன்னு பொழுது அந்த ஸ்பீச்லாம் பேசிகிட்டு இருந்தார். விஜயே பேசினார் வந்து, அவர் வரலனாலும் அவருடைய மனசு இங்கே தான் இருந்திருக்கும், இங்கே தான் இருந்தது அப்படின்ற மாதிரி பேசி அது ஒரு பேசும் பொருளாக மாறிச்சு. ஏறக்குறைய அந்த நூல் வெளியீட்டு விழாவே பார்த்தீங்கன்னா ஒரு தாவேக்கானுடைய ஒரு சின்ன மாநாடு மாதிரி இருந்தது. எங்கே பார்த்தாலும் அந்த கட்சி கொடி இது அதெல்லாம் தான் இருந்தது. தொடர்ந்து விஜயோடைய அந்த அரசியல் ரீதியான கொள்கை விமர்சனம் என்னன்னா, மாநிலத்தில் ஆளும் திமுக அரசையும் மத்தியில் ஆளும் பிஜேபி அரசையும் எதிர்ப்பது தான் எங்களுடைய வேலை. எங்களுடைய கொள்கை தலைவர் பெரியாரும் அம்பேத்கரும், அதில் நாங்கள் விட்டு கொடுக்கவே மாட்டோம் அப்படின்னு சொன்னது. ஓகே, ஆதவ் அர்ஜுன் அந்த அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழாவுக்கு பிறகு அவர் அந்த கட்சியிலிருந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருந்தார். பிறகு அவரே விலகி வந்துட்டார். வந்த பிறகு இந்த பேச்சு தான் இருந்தது. ஓகே, ஏற்கனவே புஷி ஆனந்த் அங்கே இருக்கார். புஷி ஆனந்த் பொதுச் செயலாளர். ஏன்னா தலைவர் நிறுவனர் விஜய், பொதுச் செயலாளர் புஷி ஆனந்த். அப்படி இருக்கும் பொழுது ஆதவ் அர்ஜுனுக்கு எப்படி வந்து பொதுச் செயலாளர் பதவி கொடுக்க முடியும் அப்படின்ற ஒரு கேள்வி இருந்தது. ஆதவ் அர்ஜுன் வந்தால் புஷி ஆனந்த் அங்கே ட்ரிகர் ஆயிடுவார், உட்கட்சி பூசல் வந்துடும், சலசலப்பு வந்துடும், புஷி ஆனந்துக்கு ஒரு டீமு, ஆதவ் அர்ஜுனுக்கு ஒரு டீமுன்னு ரெண்டு விதமாக பிரிஞ்சிடும். இதெல்லாம் விஜய் எப்படி ஹேண்டில் பண்ண போகிறார்னு ஒரு பக்கம் இந்த ஒரு பேச்சு, இதுக்கான வாய்ப்பு இல்லை. ரெண்டாவது இன்னொரு நண்பர் என்ன சொன்னார், புஷி ஆனந்த் வந்து நல்ல உழைப்பாளி, ஆனால் அவருக்கு வந்து ஸ்மார்ட் ஒர்க் பண்ண தெரியாது. நீங்கள் பார்த்துருப்பீங்க, வந்து கடுமையான உழைப்பாளி, நல்ல ஒரு அதட்டி கிதட்டி வேலை வாங்கி எல்லாம் பண்ணுவார். ஆனால் ஸ்மார்ட் ஒர்க் ரொம்ப முக்கியமான விஷயம். ஆதவ் அர்ஜுனா மாதிரியான ஒருத்தர் வந்து ஸ்மார்ட் ஒர்க் பண்ணுறதுல ஒரு கெட்டிக்காரர், அதை தாண்டி வியூகம் அமைப்பதில் ஒரு சரியான ஒரு நபர். ஒரு பிரச்சனையை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா, அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஐடியா கொடுக்கறது, இது ஒரு பக்கம் இருக்கும். இன்னொரு நண்பர் சொன்னார் வந்து, இந்த விஜய் ஆதவ் அர்ஜுனுடைய இந்த கூட்டணி, இந்த நட்பு, இந்த பொறுப்பு தேர்தல் வரைக்கும் போகுமா, தேர்தலை தாண்டி போகுமா அப்படின்னு அவர் என்கிட்ட கேட்ட கேள்வி, எந்த லாஜிக்கில் நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னு பொழுது வந்து மேபி ஈகோ அப்படின்னார் வந்து. ஓகே, தலைவர் தானே அவர், விஜய் தானே இந்த பொறுப்பை கொடுத்துருக்காரு, ஈகோ எங்கேருந்து வரும் அப்படின்னு பொழுது ஆதவ் அர்ஜுனாவுடைய சில ஐடியாக்கள், சில விஷயங்களை இம்ப்ளிமெண்ட் பண்ணும்பொழுது அது ஊடகங்களிலும் மக்கள் மத்தியிலும் ஒரு பேர் வாங்கிடுச்சுன்னா விஜய் ட்ரிகர் ஆக மாட்டாரா, விஜய்க்கு ஒரு சின்ன பொறாமை வந்துடுறாதா, இல்லது தன்னை விட அதிகமாக இவர் பேர் வாங்கிடுறாரு அப்படின்ற ஒரு மனசு வந்துடாதா அப்படின்னு ஒரு கேள்வி வந்து நிச்சயமாக இருக்காது. வந்து அவங்க வந்து சினிமா நடிகர் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் அவர் என்கிட்ட கேட்டது வந்து, ஏன்னா கட்சின்னு வந்தாச்சு, கட்சி வந்து ஒரு கை ஓசையே கிடையாது, எல்லாருடைய கையும் சேர்ந்து தட்டினா தான் உண்டு. ஒரே கை விஜய் மட்டும் தட்டிக்கிட்டு இருக்க முடியாது இல்லைங்களா? ஆனால் எல்லாமே தெரியும். அது ரெண்டாவது, ரெண்டு பேருக்குமான புரிதல்னு ஒன்று இருக்குல்ல, அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அந்த புரிதல் வந்து அவர் அதை ஒரு 4 நாளைக்கு முன்னாடியே சந்திச்சு பேசின ஒரு 1.5 மணி நேரத்தில் அந்த புரிதல் வந்து பேசியிருப்பாங்க. இதை தவிர பார்த்தீங்கன்னா அவர்களுக்குள்ள சில விஷயங்களை விட்டு கொடுக்கறது, இந்த விஷயங்கள் வந்து இறங்கி போகிறது, இதெல்லாம் கண்டிப்பாக பேசியிருப்பாங்க. ஏன்னா ஒரு ஒரு பெரிய ஒரு ஒரு கட்சி ஆரம்பித்து ஒரு வருடம் தான் ஆகிறது. அந்த ஒரு வருடத்திற்குள் அந்த கட்சி யாருடன் கூட்டணி, அதுவும் யாருடன் கூட்டணினா ஒரு பலம் வாய்ந்த கட்சியினுடன் கூட்டணியா, அல்லது 2026 தனித்து நிற்க போகிறாங்களா, இத்தனை சீட்டு வாங்க போகிறாங்களா இப்படின்ற மாதிரியான ஒரு பேச்சு இருக்குது. இதெல்லாம் தாண்டி ஒரு பக்கம் இவர் ஆதவ் அர்ஜுன், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அதிமுகன்னு ஒரு பெரிய கட்சியில் ஐடி விங்லேருந்து ஒருத்தர் வந்துட்டார். அந்த ஒரு இன்னும் ஒரே ஒருத்தர் பேர் ஒன்றும் கேள்விக்குறியாக இருக்குது, காளியம்மா, நாம் தமிழர் கட்சியிலேருந்து காளியம்மா. அவங்க ஒரு பதிவு போட்டிருக்காங்க, தற்காலிகம் வரைக்கும் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் அந்த கட்சியில் தான் இருக்கேன் அப்படின்னு அவங்களும் ஒரு கொஸ்டின் மார்க் வச்சுருக்காங்க. ஒருவேளை அவங்க வந்துட்டாங்கன்னு வச்சுங்க, ஓகே, இன்னும் ஒரு பலமான கட்சியாக தவெக மாறும் என்பதில் மாற்று கருத்து இல்லவே இல்லை. ஆரம்பத்தில் நம்ம ஒரு நடிகர் விஜயாவே பார்த்துருக்கோம். இன்னொருத்தர் நண்பரும் சொன்னது என்னென்னா வந்து விஜய் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து பழக மாட்டார், யாருக்கிட்ட வந்து எதையும் பேச மாட்டார். இந்த விஷயமே இப்போ வந்து இந்த பொதுச் செயலாளர் அப்புறமா மற்ற பதவிகள் ஆதவ் அர்ஜுன் உள்ளே கொண்டு வந்தது, மற்ற மாவட்ட செயலாளர்கள் நேர்காணல் நடத்துது, இதுக்கெல்லாம் காரணமே வந்து விஜய்க்கு ரொம்ப வேண்டப்பட்ட ஒரு வெல்விஷர் தான் விஜயை சந்தித்து நீங்கள் எல்லா பொறுப்பையும் நம்பி கொடுக்குறீங்க. நான் விவரம் சொல்ல, புஷி ஆனந்தன் சொல்ல, பொதுவாகவே நீங்கள் நம்பி எல்லாருக்கிட்டையும் கொடுக்குறீங்க, அது தவறான ஒரு விஷயம். ஒரு கட்சியினுடைய தலைவர், நிறுவனர், நீங்கள் போய் எல்லாத்தையும் கிராஸ் செக் பண்ணணும், நீங்கள் உட்காந்து பேசணும், நீங்கள் போய் அந்த இடத்துல இருக்கணும், என்ன நடந்ததுன்னு கேட்கணும். ஒரு முதலாளி அப்படி தானே வந்து கடையை நம்பி ஒருத்தர்கிட்ட கொடுத்துட்டு போக முடியாது இல்லை, என்னதான் நம்பிக்கையுரிய இருந்தாலும் இடையில வந்து பார்க்கணும் இல்லை, கல்லாவை திறந்து பார்க்கணும், சரக்கு எப்படி இருக்குன்னு இருக்கணும், எப்படி போகுதுன்னு பார்க்கணும், என்ன சரக்கு வாங்குறாங்கன்னு பார்க்கணும், என்ன ரேட்டு விற்கிறான்னு பார்க்கணும், பில்லு போடுறாங்களா போடலையான்னு பார்க்கணும். அது மாதிரி தான் கேட்ட பிறகு தான், அதன் பிறகு தான் விஜயோடைய மனநிலையே மாறி இருக்குது. ரைட் ஓகே அப்படின்னு தான் உட்காந்து நேர்காணல் நடத்துனதுக்கு காரணமே அந்த நபர் தான். நாங்கள் அந்த நபர் யாருன்னு கூட சொல்ல இதுதான் சொல்லியிருக்காங்க. விஜய் அவ்வளோ சீக்கிரம் பழக மாட்டார் யாரு கூட, அது எப்படி வந்து செட் ஆகும், தொடர்ந்து வந்து ஆதவ் அர்ஜுனும் விஜயும் பயணிப்பாங்களான்னு மறைந்த செல்வி ஜெயலலிதா அவர் கூட யாருக்கிட்டையும் ஒன்றும் பழகாத ஒரு ரிசர்வ் டைப் தான்.
ஆனால் அவர்களுக்கு தூணாக இருந்தவர் வந்து சசிகலா. மேபி வந்து அது மாதிரி இங்கே புஷி ஆனந்த் கூட தூணாக இருக்கலாம் வந்து. ஏன்னா ஆதவ் அர்ஜுனா கூட தூணாக இருக்கலாம். எல்லாரும் வந்து எல்லா தலைவர்களும் எல்லாம் அப்படியே போய் பழகணும்னு ஒன்றும் அவசியமே இல்லை. இதெல்லாம் மீறி இன்னொரு விஷயம் என்னன்னா, சோஷியல் மீடியாவில் இது நம்பக்கூடிய அளவுக்கு இல்லை வந்து. ஏன்னா எப்படி நீங்கள் ஆதவ் வந்து உள்ளே சேர்த்தீங்க, அவர் வந்து திமுகவுடைய ஸ்லீப்பர் செல் அப்படின்லாம் போட்டு இது பண்ணியிருக்காங்க. எங்கள் திமுகவுடைய ஸ்லீப்பர் செல்லாம் வந்து அவ்வளோ சீக்கிரம்லாம் அப்படி ஒரு முத்திரையெல்லாம் குத்த முடியாது. இன்றைக்கி சோஷியல் மீடியா தாங்க உலகத்தையே ஆண்டுகிட்டு இருக்கு. அப்படி வந்து ஒருத்தர் வந்து அப்படி அசால்ட்டாக உள்ளெல்லாம் வந்துட முடியாது. ஏன்னா அப்படி திமுகவுடைய ஸ்லீப்பர் செல்லாக இருந்தால் அவர் விசிகாவில் இருக்கும் பொழுது ஆட்சி அதிகாரத்தில் பங்கு இங்கன்னா மக்கள் ஆட்சியாக நடக்குது அப்படின்னு அந்த கேள்வி அவர் முன் வச்சிருக்க மாட்டார். இல்லை, ஏறக்குறைய விசிகாவும் திமுகவும் பிளவு, கூட்டணியில் பிளவு ஏற்படக்கூடிய அளவுக்கு அவருடைய ஸ்பீச் இருந்ததுன்ற பொழுது அவர் எப்படி அவர் இருப்பார்? அதெல்லாம் சும்மா அவர் கட்டுக்கதை வந்து. என்னன்னா இப்போ மற்ற கட்சிகளுக்கு தவெக மீது ஒரு சின்ன கிளி வந்துருச்சு, ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு. குறிப்பாக இப்போ thalapathy69 அதான் jananayagan அதனுடைய படப்பிடிப்பு கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு மார்ச் மாதத்திலிருந்து மக்களை சந்திக்கிற பயணத்தில் விஜய் கிளம்புகிறார். அதற்கான ஒரு கேரவன்லாம் ரெடி ஆயிடுச்சு. பிப்ரவரி 2ஆம் தேதி மாவட்ட செயலாளர்கள் யார் யாருன்னு அறிவிப்புகிறார். அப்போ வந்து பத்திரிகையாளரை சந்திக்கக்கூடிய ஒரு நிகழ்வு கூட இருக்கும்னு சொல்லுவாங்க. முதல் முறையாக விஜய் பத்திரிகையாளரை சந்திக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. இந்த ஐடியாலாம் கொடுத்தது ஆதவ் அர்ஜுனு, குறிப்பாக நிர்மல்குமார் மாதிரியான ஆட்கள். இன்னும் கட்சியில் யார் இணையப் போகிறார்கள் அப்படின்னு முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் மாவட்ட செயலாளர்கள் ஒரு லிஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ரைட்டு, தேர்தல் வியூக அமைப்பாளராக, தேர்தல் பிரிவு பொதுச் செயலாளராக ஆதவ் அர்ஜுன் உள்ளே வந்தாச்சு. அப்போ சரி, ஜானு ஆரோக்கியசாமி அவர் ஓகே, ஜானு ஆரோக்கியசாமி விஜய்க்கு, ஆதவ் அர்ஜுன் வந்து கட்சிக்கு அப்படின்னு பிரிச்சாச்சு. வந்து இந்த இடத்துல புஷி ஆனந்த் கண்டிப்பாக ட்ரிகர் ஆக மாட்டோம். புஷி ஆனந்தோடைய அந்த இடம் என்ன ஆகும், அவர் கோபம் வராதா, அவர் ஏதாவது பண்ணுவாரா அப்படின்னா நிச்சயமாக வந்து தன்னை விட ஒரு புத்திசாலி, தன்னை விட ஒரு படித்தவங்க வந்துட்டா தவறாக சொல்ல வந்து இருக்கிறவங்களுக்கு ஒரு இது இருக்கும். அதை தாண்டி படிக்காதவர்கள், காமராஜர் ஆள் இல்லையா, எம்ஜிஆர் வந்து ஒரு பெரும் செல்வாக்காக இல்லையா, ஆனாலும் கட்சிக்குள்ளே புதுசாக ஒருத்தர் வராங்க, அவங்களுக்கு ஒரு பொறுப்பு கொடுக்குறாங்கன்னா ஏற்கனவே இருக்கிறவங்களுக்கு சின்ன கலக்கம் ஏற்படும். இப்போ புஷி ஆனந்த் அப்படியே ஓரம் கட்டுறாங்களா அப்படின்ற மாதிரியான பேச்செல்லாம் இருக்குது. அப்படிலாம் ஓரெல்லாம் கட்ட மாட்டாங்க. மேபி கொஞ்ச நேரம் நீங்கள் இருங்க, மற்றதை வந்து அவங்க பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு விஜயே அந்த பொறுப்புகளை பிரித்து கொடுத்துருக்கான்ற மாதிரியான தகவல். இதுதான் கட்சிக்கு நல்ல விஷயம். இதையெல்லாம் தாண்டி அவர் நிர்வாகிகளுக்கும் மாவட்ட செயலாளர்களுக்கும் சொன்ன, இது வரைக்கும் நம்ம மாவட்ட செயலாளர்கள் சொன்ன ஒரே ஒரு விஷயம் விஜய் சொன்னது என்னன்னா, தயவு செய்து உட்கட்சி பூசலை கொண்டு வராதீர்கள், கொண்டு வந்தீங்கன்னா தயவு தாட்சணை இல்லாமல் நீங்கள் நீக்கப்படுவீர்கள் என்று நடிகர் விஜயாக பார்த்தவரை தவெகவுடைய தலைவர் விஜயாக இந்த அளவுக்கு பார்க்கும் பொழுது பெரிய ஆச்சரியமாக இருக்கிறது. நான் ஒரு சினிமா பத்திரிகையாளராக 2026 எலெக்ஷனை தவெகவுடைய தலைவர் விஜய் எப்படி முன்னெடுத்து செல்லப் போகிறார் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.